வணக்கம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலிருந்து எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதன் பிறகு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கு சென்று அங்கு உச்சம் பெறுவார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அவரது நட்புகிரகமான சனிபகவானோடு இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மாதுர்காரகனான மனோகாரகனான சந்திரன் மற்றும் முதன்மை கிரகமான சூரியன் போன்ற கிரகங்களுடனும் இணைந்து பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட பல பாதிப்புகள் விலகி நன்மைகளை நிறைந்து சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இருந்தாலும் கூட சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் சுகாதிபதியுமாக லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளுமில்லை. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் கண்டிப்பாக விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் சனி ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் இவர்களுடன் இணைவது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கண்டிப்பாக கோல்சார விதியின் அடிப்படையில் கருதப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் விதிவிலக்காக இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் ஆட்சிபலன் பெற்று அஷ்டமாதிபதியாக இருப்பவர் சனி பகவான். அவருடன் இணைந்து சுக்கிரன் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் உடனடியாக தீர்வுகளை காணக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் குடும்பத்தில் சுபவிரயங்கள் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. எனவே திருமணபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுபவிரயங்களை அதீதமாக சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் எதிர்பார்த்தபடியே குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வீடு, நிலம், சொத்து, தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. ஆனால் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும்போது மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனக்குறைவால் சில தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மட்டுமில்லாமல் நான்கு கிரகநிலைகளும் உறுதி செய்கின்றன. உத்தியோகம் ரீதியாக சில சங்கடங்கள் அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் அவரும் சுக்கிரனும் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அதீத கவனம் தேவை. சிறு சிறு தவறுகளை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஆனால் புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் தனித்து செயல்படும்போது சிறு சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக ஈடுபடும்போது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று தடுமாற்றம் ஏற்படலாம்.
எனவே கவனத்துடன் இருக்க வேண்டும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இது கருதப்படுகிறது. அரசியல் துறையின் நாயகனாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு மன சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் அஷ்டமத்தை விட்டு விலகி மிக விரைவில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறும்போது தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யுக்திகளில் பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். கடகம் ராசிக்கார பெண்கள் சிறு விஷயமாக இருந்தாலும் மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும்.